வணக்கம். Oru Seithi Pala Konangal நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றைய நிகழ்ச்சியில் நம்முடன் பேசுவதற்காக சைபர் புக்தா திரு வினோத் ஆறுமுகம் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம்.
பிரான்ஸ் நாட்டில் கிட்டத்தட்ட உலகத் தலைவர்கள், பல்வேறு தொழில்நுட்ப நிறுவனங்களுடைய மூத்த அதிகாரிகள் வந்து ஏஐ தொடர்பான மாநாட்டில் வந்து பங்கேற்றிருக்காங்க. இந்த ஏஐ மாநாட்டினுடைய நோக்கம் என்னவா இருக்கு?
மூன்று அடிப்படைகளை அவங்க நோக்கமாக வச்சுருக்காங்க. ஒன்று, ஏஐ வந்து அனைவருக்கும் கிடைக்க வேண்டும், உலகம் முழுக்கும் இருக்கக்கூடிய அனைத்து யூசர்களுக்கும் கிடைக்க வேண்டும். அடுத்தது வந்துட்டு சுற்றுச்சூழலுக்கு உகந்த ஏஐயை உருவாக்க வேண்டும்.
ம்
மூன்றாவது வந்து பாதுகாப்பான அறம் சார்ந்த ஏஐயை உருவாக்க வேண்டும்.
ம்
இந்த மூன்று கொள்கைகளை அடிப்படையாக வச்சு உலகம் முழுக்க இருக்கக்கூடிய ஏஐ தொடர்பான வல்லுநர்கள், இல்லை ஏஐ தொடர்பான நிறுவனங்கள், நாடுகள் அனைத்தையும் இணைத்து இது தொடர்பான விவாதங்களை மேற்கொள்வதற்காக தான் நேற்று அவங்க வந்து கூடியிருக்காங்க.
ஓகே. ம் ம் ஓகே
இது ஏஐ வளர்ந்து வரும் ஏஐ பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப மிக முக்கியமான மாநாடு.
ஓகே மா குறிப்பிட்ட நாடுகள்லாம் வந்து ஒன்று கூடி பொருளாதாரத்தை தொடர்பாக பேசுவாங்க, மற்ற எல்லா விஷயங்கள் தொடர்பாக, சுற்றுச்சூழல் தொடர்பாக பேசுவாங்க. ஏஐ தொடர்பாக வந்து பேசுகிற அளவுக்கு உலக நாடுகளை வந்து அந்த தொழில்நுட்பம் தள்ளி இருக்கா?
ஆமாம், தொழில்நுட்பம் தள்ளி இருக்கு. ஏன்னா வருங்காலத்தில் நான் எப்பவுமே சொல்கிற மாதிரி தான், இப்போது உங்களுக்கு செல்ஃபோன் எப்படியோ, இப்போது ஒரு இருபது வருடங்களுக்கு முன்னாடி வந்துட்டு நீங்கள் எல்லாமே செல்ஃபோனில் தான் பண்ணுவீங்கன்னு சொன்னால் யாருமே நம்பியிருக்க மாட்டாங்க.
நம்பி இருக்க மாட்டாங்க. ம்
ஆனால் இருபது வருடங்களே இன்றைக்கி நம்மளுடைய வாழ்க்கையினுடைய முக்கால் பகுதி செல்ஃபோன் செல்ஃபோன் தான் ஆக்கிரமிச்சிருக்கு.
ம்
அது மாதிரி இன்னும் பத்து ஆண்டுகளில் ஏஐ எல்லா இடத்துலையுமே இருக்கும்.
ம்
இப்போ நம்ம உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிற சோஃபாவில் ஏஐ இருக்கும், என்னுடைய கண்ணாடியில் ஏஐ இருக்கும், என்னுடைய கையில் ஏஐ இருக்கும், நம்மளை சுற்றி ஏஐ வந்து நீக்கமர நிறைஞ்சிருக்கும்.
ம்
அப்படி இருக்கும் பட்சத்தில் உலக நாடுகள் முழுக்கவுமே ஏஐ நாடுகளினுடைய எல்லைகளை உடைக்கிறது.
ம்
அதே மாதிரி வந்துட்டு நம்மளுடைய பொருளாதாரத்தை நேரடியாக பாதிக்குது.
ம்
அதுக்கப்புறமா வந்துட்டு பெரிய செக் செக்யூரிட்டி ரிஸ்கையும் உருவாக்கியிருக்கு.
ரிஸ்க்கு. ம் ம்
அப்போ இதை பற்றின விவாதம் வந்து உலக அளவில் தேவை.
ஓகே. ஐந்து மோட்டோன்னு சொல்லி குறிப்பிட்டிருந்தாங்க. Public interest A I, future of work, innovation and culture, trust in A I, global A I governance. அந்த ஐந்து தான் சொல்கிறாங்க.
ம்
ஐந்தும் வந்து நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம்?
இப்போது என்னென்னா ஐ ஐந்தையும் ஒன்றுதில் வந்து புரிஞ்சு புரிஞ்சுக்க புரிஞ்சுக்க முயற்சி பண்ணலாம்.
முடிச்சு
ரொம்ப எளிதாக என்னென்னா, ஏஐ தொழில்நுட்பம் நீக்கமர எல்லாருக்கும் கிடைக்கணும்.
கிடைக்கும்.
ஏழை, பணக்காரன், இந்த கிராமம், நகரம் அப்படின்னு நம்ம.
ம்
அதே நேரத்தில் ஏஐ தொழில்நுட்பத்தை வந்துட்டு எப்படி ரெகுலேட் பண்ணணும்?
ம்
ஏஐ அது ஏஐ அப்படின்னா நீங்கள் டேட்டாவை சார்ந்து அது இயங்குது. எந்த டேட்டாவை நம்ம கொடுக்கணும்?
ம்
அப்போ ஒருத்தருடைய ப்ரைவசியினுடைய கன்சர்ன் என்ன, ப்ரைவசி டேட்டாவை கொடுக்கணுமா?
ஓகே. ம்
அப்புறமா வந்துட்டு ஏஐ நிறுவனங்கள் வந்துட்டு மேனிப்புலேட் பண்ணுவதற்கான வாய்ப்புகளும் வந்திருக்கு. அப்போ அவங்கள ரெகுலேட் பண்ணணுமா?
ஓகே.
அதுக்கப்புறமா வந்துட்டு ஏஐயே நம்மளுடைய தினப்படி அரசுகள் எப்படி வந்துட்டு இன்ஃப்யூஸ் பண்ணிக்கணும் இன்ஃப்யூஸ் பண்ணிக்கணும் ஏஐ ஏஐ எப்படி கவர்ன் பண்ணணும், ஏஐ கவர்னன்ஸில் எப்படி எடுத்துகிட்டு வரணும், அது மட்டும் இல்லாமல் சேஃபான ஏஐ நம்ம எப்படி உருவாக்கணும், பயாஸ் இல்லாத.
கவர்னன்ஸில் எப்படி கொண்டு வரணும், ஓகே, ஓகே, ம்
பயாஸ் அப்படின்னா இப்போது இன்னைக்கு நமக்கு புரிதலுக்காக சொல்கிறேன், இன்றைய ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி நீங்கள் வந்து ஃபேஷியல் ரெகக்னேஷன் சிஸ்டம்லாம் பண்ணீங்கன்னா அது வெள்ளை இனத்தவர்கள் சார்ந்த டேட்டாவை வச்சு சிறப்பாக செயல்படுது.
ம் ஓ
ஆனால் அதே ஒரு கருப்பின மக்களினுடைய டேட்டா முகத்தை பார்க்கும் காட்டும் போது அது சிறப்பாக செயல்படுறதில்ல. இப்போ நம்ம நம்ம இந்தியாவிலலாம் மாநிலமாக இருக்கும். ஸோ அந்த டேட்டா செட்டில் ஒரு பிரச்சனை இருக்குது, அந்த பயாஸ் வந்து ஏற்படுது.
ஓகே, ம்
இப்போ அதை நோக்கி பல ரிசர்ச்சுகள்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. அவர்கள் அந்த பிரச்சனையை தீர்த்துக்கிட்டு வராங்க.
ம்
இருந்தாலும் இது ஒரு பயாஸ்னு ஒரு பிரச்சனை இருக்குது. அப்போ நம்ம இது எல்லாத்தையுமே வந்து விவாதிக்க வேண்டிய நிலையில தள்ளப்பட்டிருக்கோம்.
ஓகே. குறிப்பிட்ட பிரதமர் மோடி அவருடைய ஸ்பீச்சை நம்ம எப்படி பார்க்கலாம், என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் குறிப்பிட்டிருக்காரு?
இப்போ மோடி அவர்கள் வந்து குறிப்பாக நான் பார்த்தது வந்து ஒன்று வந்து வேலை வாய்ப்பு தொடர்பாக சின்ன முரண்பாடு இருக்கு எனக்கு.
ம்
அவர் வந்துட்டு வே புதிய வேலை வாய்ப்புகள் உருவாகும் அப்படிங்கிறத தான் நாங்களும் சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
சொல்கிறேன். ம்
ஸோ ஏஐ பார்த்து பயப்பட வேண்டாம் அப்படின்ட்டு. பட் வேலை வாய்ப்புகள் அப்படியே இருக்குமானா அப்படி இருக்காது.
இருக்காது.
அதில் ஒரு சின்ன முரண்பாடு இருக்கு. ஏ வேலை வாய்ப்புகளில் சில வேலை வாய்ப்புகளில் இழப்பு ஏற்படும்.
ம்
அதாவது நீங்கள் ஏஐ தொடர்பாக அப்டேட் ஆகலைன்னா அந்த ஃபீல்டில் நீங்கள் அவுடேட்டட் ஆக வாய்ப்பு இருக்கு. ஆனால் ஏஐ பற்றின பயம் வேண்டாம்னு சொல்லியிருக்காரு. அதை நம்ம முழுக்க முழுக்க ஆதரிக்கிறோம்.
ம்
அதுக்கு அடுத்தது வந்துட்டு பயாஸ் பற்றி அவரும் பேசியிருக்கார்.
ஓகே.
உதாரணத்துக்கு வந்துட்டு நீங்கள் ஜெனரேட்டிவ் ஏஐயில் ஒரு படம் வரை அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா அது ஒரு நல்ல உதாரணம்.
ம் ம் அதான் அந்த right hand left hand
படம் right hand படம் தான் அது வரையும்.
ஆ
ஏன்னா இங்கே பெரும்பான்மையான மக்கள் ரைட் ஹேண்டு இருக்கிறவங்க, அவங்க டேட்டாவை தான் நீங்கள் அதுக்கு இன்புட் கொடுத்துருப்பீங்கன்னும் போதுட்டு அது பெரும்பான்மை டேட்டா ரைட் ஹேண்ட்னால ரைட் ஹேண்டில் வரும்.
ஓகே,
அப்போ லெஃப்ட் ஹேண்டு வந்து வராது, லெஃப்ட் ஹேண்ட் வரையறவர்களுடைய படம் வராது.
வராது. அது ஒரு எடுத்துக்காட்டாக சொன்னார் அவர்.
இது ஒரு எடுத்துக்காட்டாக சொன்னார். இதுதான் பயாஸ் ஆக்சுவலாக. ஒரு ஒரு என்ன பயாஸுடைய சரியான தமிழ் வார்த்தையில் ஒரு மட்டும்தான் அவங்க அதுதான் தாக்கம் செலுத்தும்.
பெரும்பான்மையாக இருக்கக்கூடியது மட்டும்தான் உள்ளே இருக்கு.
ஸோ இந்த இரண்டு விஷயங்களை அவர் முன்வைத்திருந்தார்.
ம்
மூன்றாவது, உலக நாடுகள் முழுக்க சேர்ந்து உருவாக்கணும், இந்தியானுடைய இந்தியாவில் இவ்வளவு மக்கள் இருக்கிறதுல தொழில்நுட்பத்தை எப்படி பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறத பற்றி சொல்லியிருந்தார்.
ம்
அதில் இன்னொரு குறிப்பான டேக், அவர் வந்து இந்திய தொழில்நுட்பங்கள் வந்துட்டு நாங்கள் ரொம்ப சீப்பாக ரொம்ப குறைந்த விலையில் இந்த தொழில்நுட்பத்தை பண்ணியிருக்கோம் இத்தனை பேருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தார்.
ம் ம் நோக்கம்.
ஸோ அதுவுமே அந்த மாநாட்டினுடைய ஒரு நோக்கம். எந்த அளவுக்கு ஏஐ வந்துட்டு சீப்பாக இருக்குது, எக்ஸசபிளாக இருக்குது அப்படிங்கிறது.
ஓகே. ம் இருக்கு. ம்
ஸோ அதெல்லாம் நான் வந்துட்டு நான் நேற்று ஃபாலோ பண்ணதில் இதெல்லாம் அவருடைய இதில் இருந்து டேக்காக எடுத்துக்கிட்டேன்.
ஏஐ தொழில்நுட்பத்தை வந்து நிர்வகிக்க சர்வதேச கூட்டு முயற்சி தேவை அப்படிங்கிறாரு. அது என்ன சர்வதேச அளவில் என்ன மாதிரியான விஷயங்கள் தேவையா இருக்கு?
இப்போ என்னன்னா பார்டர்ஸ் வந்து கிடையாது, ரெகுலேஷன்ஸ் வந்துட்டு இப்போ ஏஐ தொடர்பான ஒரு சைபர் கிரைம் நடக்குது, ஏஐ தொடர்பான ஒரு சைபர் செக்யூரிட்டி இஷ்யூஸ் நடக்குது, ஏஐ தொடர்பான ஒரு புதிய கண்டுபிடிப்பு வருது.
கிடையாது. ம்
இது எல்லாத்தையுமே நம்ம வந்துட்டு நம்ம வந்துட்டு சர்வதேச அளவில் நம்ம ஷேர் பண்ணிக்கணும்.
அதே மாதிரி ரெகுலேஷன்ஸும் வந்துட்டு தேவை. ஏன்னா இப்போ இனிமேலிருந்து நீங்கள் வந்து இந்திய அரசு, அமெரிக்க அரசு அப்படின்னு வந்து பார்டர்ஸ்ல பேச முடியாது, ஏ சுருக்க முடியாது.
ம் சுருக்க முடியாது. ம் ம்
அப்போ நமக்கு ஒரு சர்வதேச ஒத்துழைப்பு தேவை இல்லையா?
ஓகே. ம்
நமக்கு இது இது வந்து ரொம்ப முக்கியமானது.
ம்
குற்றவாளி அமெரிக்காவில் இருக்கும் பட்சத்தில் இந்தியா ஏஐ தொடர்பாக நாடுவது.
ம்
அப்புறம் டேட்டா சர்வர்கள் மெயின்டைன் பண்றதுல இப்போ ஒரு நிறைய சிக்கல்கள் வந்திருக்கு.
சிக்கல்கள் இருக்கு. ஓகே.
நம்ம இப்போ ஓப்பன் ஏஐ பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறனா அவங்க டேட்டா எந்த டேட்டாவை பயிற்றுவித்திருக்கிறார்களோ அதுல தான் அது தெரியுது.
ம் தெரியுது.
இப்போ அமெரிக்கா சார்ந்த டேட்டாவை பயிற்றுவித்த ஒரு ஏஐ நீங்கள் பழகினீங்க, இப்போ யூஸ் பண்ணீங்க அப்படின்னா அது அமெரிக்கா சார்ந்து தான் உற்ப தகவல்களை கொடுக்கும், உற்பத்தி பண்ணும்.
ம் தகவல்களை கொடுக்கும் கொடுக்கும். ஓகே. ம் குறிப்பிட்டு மக்கள் நலனுக்காக ஏஐ பன் பயன்படுத்துவதில் இந்தியா வந்து முன்னிலையில் இருக்குது அப்படிங்கிறாரு. அந்த கருத்தில் நீங்கள் ஒத்து போகிறீங்களா?
இன்னும் நம்ம வந்துட்டு இல்லை, அதில் கொஞ்சம் ஒரு சின்ன மாற்றம் இருக்குது.
மாற்றம்.
இன்னும் நம்ம நிறைய ட்ராவல் பண்ண வேண்டியது இருக்குது.
ம் ம்
நம்ம வந்து சாட்டிஸ்ஃபை ஆகிற அளவுக்கு இல்லை, நம்ம கொஞ்சம் பின்தங்கி தான் இருக்கும்.
இருக்கும்.
நம்ம இந்தியா மாதிரியான இவ் இவ்வளோ ஒரு, நான் சொல்கிறது பொருளாதார ரீதியாக ஒரு பெரிய நாடு, அதில் வந்துட்டு ஏற்றத்தாழ்வான ஒரு ஜியாலஜி என்னென்னா ஒரு மலை சார்ந்து இருக்கும், திடீர்னு போனீங்கன்னா ஒரு பாலைவனமாக இருக்கும், திடீர்னு ஒரு விவசாய நிலம் வரும், வறண்ட நிலம் வரும்.
ம் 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 பிளைன்டா. ம் ம்
இந்த இந்தியாவே பார்த்தீங்கன்னா ஒரு ஏற்றத்தாழ்வான ஜியாலஜியில் இருக்கிறது, பொருளாதாரத்திலையும் ஏற்றத்தாழ்வாக இருக்காங்க.
ம் இருக்கு.
அப்படி என்னும் போதுட்டு நம்ம தொழில்நுட்பத்தில் வந்துட்டு பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்கோம், குட்.
ஓகே.
ஆனால் நாம் போக வேண்டிய தூரம் வந்து அதிகமாக இருக்கு. நம்ம வந்து சாட்டிஸ்ஃபை ஆக முடியாது.
ஓகே.
ஆனால் அந்த தூரத்தை நோக்கி நம்ம நகரணும் அப்படிங்கிறதுக்கு தான் நம்ம எல்லாம் போராடிக்கிட்டு இருக்கோம்.
ம் ஓகே. குறிப்பிட்டு அடுத்த மாநாடை வந்து இந்தியாவில் நடத்துங்க அப்படிங்கிறாரு. இந்தியாவில் ந- நடத்தப்படுறதுக்கான நோக்கம் அடுத்த கட்டமாக மாறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? இதில் கூடி விவாதித்த விஷயங்களிலிருந்து அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குமா?
இப்போ என்னன்னா இந்த மாதிரியான மாநாடுகள் நடக்கும்போது கவனம் வந்து அதிகமாக வரும். ஸோ நமக்கு இப்போ இந்தியா என்னன்னா உலக நாடுகள் முழுக்க ஏஐல தாக்கம் செலுத்தக்கூடிய அந்த ஏஐ டெவலப்பர்ஸில் குறிப்பாக இந்தியர்கள் இருக்காங்க.
ம்
ஆனால் அவர்கள் வந்து இந்தியர்களாக இருக்காங்களா அப்படிங்கிறது ஒரு கேள்வி இருக்குது.
கேள்வி. ஓகே.
அவங்க வந்து அமெரிக்க சிட்டிசன்ஸாக இருப்பாங்க, ஆஸ்திரேலியன் சிட்டிசன்ஸாக இருப்பாங்க. ஆனால் ஒரு தாக்கத்தை செலுத்துகிறார்கள்.
ஓகே.
இன்னைக்கு நீங்கள் ஏஐ தொடர்பான எந்த ஒரு பெயர்கள் எடுத்தாலும் ஒரு இந்தியருடைய பெயரை நீங்கள் பார்க்காம இருக்கவே முடியாது.
ம் ம் ம்
அப்போ அவ்வளவு நாலேஜ், அறிவு இருக்கக்கூடிய ஒரு நாடு தான் ஏஐயில் நம்ம ஒரு தாக்கத்தை செலுத்திக்கிட்டு இருக்கோம்.
ஓகே. செலுத்துகிறோம். ம்
அப்போ ஏஐ சம்மிட் மாதிரியான விஷயங்கள் இந்தியாவில் நடப்பது வரவேற்கப்படுவது, அவர் கூப்பிட்டுருக்கிறதும் நல்ல விஷயம்.
நல்லது. ம் நடக்கணும்.
நடக்கணும், நடந்தால் மகிழ்ச்சி.
ஓகே ஓகே. குறிப்பிட்டு வந்து உலகத் தலைவர்கள் தான் வந்து பொருளாதாரம், சுற்றுச்சூழல் தொடர்பான விஷயங்கள்லாம் ஒன்று கூடி பேசுவாங்க. ஆனால் இதில் வந்து நிறுவனங்களுடைய சிஇஓசியும் வந்து அமர வச்சு அவர்களோட பேசியிருக்காங்க. அது எப்படி நம்ம புரிஞ்சுக்கலாம்?
இல்லை இல்லை அவங்க ரொம்ப நாளாகவே ஒரு டைப் ஆஃப் கவர்னன்ஸ் எடுத்துகிட்டு போகிறாங்க. Public private
partnership.
இப்போ private partnership.
Public private people partnership அப்படின்ட்டு.
ஓகே.
அதாவது பப்ளிக் நிறுவனங்கள், இன்ஸ்டிடியூஷன்ஸ், அரசு சார்ந்த நிறுவனங்கள், பிரைவேட் சார்ந்த நிறுவனங்கள் மற்றும் மக்களின் பங்கேற்பு, இந்த மூணும் சேரணும்.
ம் ம் ம்
சேர்ந்தாதான் வந்துட்டு புதிய முதலாளித்துவ ஜனநாயகத்துக்கு வந்து நல்லது அப்படிங்கிறத அவங்க ரொம்ப நாள் எடுத்துட்டு போறாங்க.
ம்
ஸோ நீங்கள் கடந்த கா ஆண்டுகள்லேயே பார்த்தீங்கன்னா டாவோஸ் மாநாட்டில இருந்து பொருளாதாரம் சார்ந்து, சுற்றுச்சூழல் சார்ந்து அனைத்துலேயுமே அவங்க இந்த இன்ஃப்ரா இந்த மெத் ஃப்ரேம் ஒர்க்கில் தான் போகிறாங்க.
பொருளாதாரம் ம் பண்ணுறாங்க.
அரசுகளை கூப்பிடுவாங்க, ப்ரைவேட் நிறுவனங்களை கூப்பிடுவாங்க, மக்கள் சார்ந்த என்ஜிஓ குழுக்களை கூப்பிட்டு தான் விவாதிக்கிறாங்க.
ம் கூப்பிடுறோம். ம்
ஸோ இது அதுவும் இப்போ ஏஐ தொடர்பான விஷயங்கள்ல நிறைய முதலீடு எல்லாமே ப்ரைவேட் நிறுவனங்கள் பண்ணுறதுனால அவர்களுடைய கருத்தையும் நம்ம கேட்க வேண்டியதாக இருக்குது.
இருக்கு. ம் ம்
அதனால இந்த இந்த ஃப்ரேம் ஒர்க்கில் தான் அவங்க இயங்க இயங்குறாங்க.
ஓகே. deepseek தொடர்பான விஷயங்களையும் வந்து இதில் குறிப்பிடுறாங்க. நாடுகளுக்கிடையேயான போட்டியாகவும் வந்து இது நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்கா?
இப்போ நாடுகளுக்கு இடையேயான போட்டி, இப்போ deepseek வெர்சஸ் சாட்ஜிபிடியே நாடுகளுக்கு இடையேயான போட்டி தான் அதான் நம்ம பார்க்கணும்.
இடையான போட்டி தான். ஆமாம் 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 ஆமாம்.
ஏன்னா அந்த தகவல்கள் வந்து எங்கே போய் சேகரிக்கப்படுது அப்படின்ட்டு.
ம்
இப்போ நம்ம இப்போ தான் நம்ம முன்னாடி சொன்னோம், எல்லைகள் வந்து உடைச்சிக்கிட்டு இருக்கு ஏஐ அப்படின்றோம்.
ம்
திருப்பி இது வந்து நாடுகள் தொடர்பான முரண்பாடாக தெரியும் பார்க்கிறவங்களுக்கு.
தெரியும். ம் ம்
அப்படி கிடையாது. எல்லைகளை உடைக்குது அப்படிங்கிறது இன்டர்நெட் எல்லைகளை உடைக்குது. ஆனால் இது ட்ரைன் பண்ணப்படுற டேட்டா அப்படிங்கிறது இப்போ சீனாவில் உருவாக்கப்பட்ட டேட்டாவை ட்ரைன் பண்ண ஏஐ வந்து அந்த அதை தான் ரிஃப்ளெக்ட் பண்ணும், சீன நாட்டை தான் ரிஃப்ளெக்ட் பண்ணும்.
ம் பண்ணும்.
இந்தியாவில் ட்ரைன் பண்ணப்படுற டேட்டா அப்படிங்கிறது இந்திய நாட்டை ரிஃப்ளெக்ட் பண்ணும்.
இந்த ம்
ஆக்சுவலாக இந்த மாநாட்டிலேயே அந்த மாதிரியான ஒரு டேட்டா செட் ஷேரிங்கை பற்றியும் பேசியிருக்காங்க நம்ம.
ம் தேவை.
ஏன்னா அது தேவை. ஒரு இப்போ ஏஐ வந்து உலகம் முழுக்க போகும்போது அந்த டேட்டா ஷீட்டை வந்து வந்துட்டு ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க.
ம் ம் ஓ ம்
இப்போ அதில் நிறைய முரண்பாடுகள்லாம் இருக்குது, எப்படி ஷேர் பண்ணோம் அப்படின்ட்டு. ஆனால் இந்த தகவல்கள் நீங்கள் எந்த நாட்டிலிருந்து பெறுகிறீங்களோ அந்த நாட்டு ஏஐ வந்து நீங்கள் ட்ரெயின் பண்ணுறதுனால இது ஒரு அதை வந்து ஒரு நாட்டு உள்ளாகுது.
ம் ம் ம்
ஆனால் அந்த ஏஐ எக்ஸசபிலிட்டி உலகம் முழுக்க ஆகுது.
ஓ ஓ
இதுதான் நம்ம பேசுகிறோம். எக்ஸஸ் பண்ணுவதற்கு எல்லைகள் கிடையாது, ஆனால் அது ட்ரெயின் பண்ணுவதற்கு எல்லைகள் இருக்கு.
ம் ஓகே. இந்த இந்த மாநாட்டுக்காக ஒன்று கூடிய தருணம் ஒரு பக்கம் இருந்தாலும் அதற்கான என்ன மாதிரியான ஒரு முடிவுகள் எட்டப்பட்டு இந்த மாநாடு வந்து நிறைவு பெற்றிருக்கு
இப்போ வந்துட்டு நேற்று இரவு நான் கடைசியாக பார்க்கும்போது, ஏன்னா நேற்றும் மாநாடு நடந்துக்கிட்டு தான், ஆனால் நான் நம்ம இந்திய நேரப்படி நான் அவங்க நேரத்தில் மதிய ஆமாம் மத்தியானத்தோடு நான் முடிச்சிட்டேன்.
பார்க்கும்போது? ஆமாம் ஆமாம் ஆமாம். எப்படி இரவு வரைக்குமே நம்ம அப்டேட் பார்த்தோம். ஆமாம் ஆமாம். ம்
அமெரிக்காவும் இங்கிலாந்தும் வந்துட்டு இந்த மூன்றாவது சொன்னோம் இல்லையா, அந்த எத்திக்கல் ஏஐ ரெகுலேஷன்ஸ்க்கு வந்துட்டு எதிராக இருக்காங்க.
ம் ம்
ஆனால் அமெரிக்கா என்ன காரணம் நேற்று இரவு வரைக்கும் சொல்ல, நான் மார்னிங் நான் பார்க்கல.
சொல்லலை. ம்
ஆனால் இவங்க வந்துட்டு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இங்கிலாந்து வந்து நாங்கள் விவாதிச்சுக்கிட்டு இருக்கோம் எங்கள் நாட்டில், விவாதம் முடிஞ்ச உடனே இதை இந்த ஒப்பந்தத்தில் நாங்கள் சைன் பண்ணுறோம் அப்படின்ட்டு.
ம்
ஆனாலும் ஒரு சின்ன க்ளூ வந்து நேற்று அமெரிக்க துணை அதிபர் வேன்ஸ் வந்து கொடுத்துருக்காரு.
ம் வேன்ஸ் வந்து ம்
அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நீங்கள் வந்து நிறைய ரெகுலேஷன் சொல்கிறீங்க, ஏன்னா இப்போ நீங்கள் ஏஐ எடுத்தீங்கன்னா அமெரிக்காவுனுடைய ரெகுலேஷன்ஸ்க்கும் ஐரோப்பிய ரெகுலேஷனுக்கும் வித்தியாசமாக இருக்குது.
ம்
ஐரோப்பாவில் பயங்கரமாக ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுறாங்க.
ம்
இவ்வளவு ரெகுலேஷன்ஸ் வந்துட்டு ஏஐக்கு கொடுக்கக்கூடாது, அது வந்து ஏஐனுடைய இன்னோவேஷன் அந்த அடுத்த கட்ட நகர்வை வந்து பாதிக்கும் அப்படின்னு ஒரு க்ளூ மட்டும் கொடுத்துருக்காரு.
ம் அடுத்த கட்ட நகர்வை வந்து தடுக்குது. ம்
ஸோ நேற்றை பொறுத்த வரைக்கும் அமெரிக்கா மாதிரியான சில நாடுகளுக்கு நேற்று சம்மிட்ல இவங்க வைக்கக்கூடிய ரெகுலேஷன்ஸ், அதுவும் அது பாரிஸ்ல நடக்குது, கொஞ்சம் இந்த ஐரோப்பிய யூனியன் தாக்கம் இருக்கும், வைக்கிற ரெகுலேஷன்ஸ்ல சில உடன்பாடுகள் கிடையாது.
ஆமாம், தாக்கம். ம்
ஆனால் இங்கிலாந்து ஐரோப்பாவில் அவங்க பிரெக்சிட் ஆயிட்டாலும் அவங்களுக்கு வந்துட்டு அவங்க உடன்பட வாய்ப்புகள் இருக்கு.
ம்
ஆனால் அவங்க விவாதிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க.
ம் ம் எடுத்துக்கலாம்.
இப்போ இந்தியா வந்து அதை ஏற்றுக்கிறாங்க.
ம்
ஸோ இது லாஸ்ட் டேக் என்ன அப்படின்னா, அமெரிக்காவை தவிர இந்த நேற்று மாநாடு வெற்றி தான்.
ம்
ஓரளவு உலக நாடுகள் முழுக்கவுமே பல நிறுவனங்களும் அந்த மாநாட்டினுடைய அவுட் டேக் அவே அவங்க எடுத்துக்கிட்டாங்க.
எடுத்துக்கிறாங்க. ம்
அமெரிக்கா மட்டும் இப்போ முரண்பட்டிருக்காங்க. ஆனால் இது ஒரு விவாதமாக மாறி இருக்கு. இப்போ அடுத்த மாநாட்டுக்குள்ள இது இன்னும் மேம்படுத்தப்படலாம்.
ஓகே. ELON MUSK இல்லாமல் ஒரு மாநாடா?
ELON MUSK இல்லாத மாநாடு தான் நல்ல மாநாடு.
ஓ
ELON MUSK இருந்திருந்தாக்கா நமக்கெல்லாம் சந்தேகம் வந்திருக்கும்.
ஓகே. ஏன் வந்து குறிப்பிட்ட நம்ம அப்படி சொல்ல வேண்டியதாக இருக்கு?
ஏன்னா அவர் தற்காலிகமாக வந்துட்டு தொழில்நுட்பத்தையும் அவர் இருக்கக்கூடிய நிறுவனத்தையும் வந்துட்டு, இது என்னுடைய கருத்து, இது மொத்தமான கருத்து கிடையாது, இது என்னுடைய கருத்து.
புரியுது புரியுது.
அவர் வந்துட்டு முழுக்க முழுக்க அரசியல் அறுவடைகளுக்காக செய்கிறார் அப்படிங்கிறது மிக வெளிப்படையாக அவரே சொல்லிட்டு தான் செஞ்சிட்டு இருக்கார்.
ம் சொல்கிறேன். ஓகே.
அப்படியான ஒரு மனிதர் ஒரு மாநா மாநாட்டில் வந்திருந்தார்னா அவர் வந்துட்டு ஏஐ முழுக்க முழுக்க மக்கள் கிட்ட இருந்து பறித்து அவ அந்த அரசுகளுக்கு வேலை பார்க்கக்கூடிய, தேர்தலுக்கு தேர்தல் தவறுகளுக்கு உதவக்கூடிய ஒரு ஏஐ நோக்கி தான் நகர்த்தியிருப்பாரு.
ம் ஓகே
அது மக்களுக்கு முழுக்க முழுக்க எதிரானது.
ஓகே. குறிப்பிட்ட இந்த மாநாடு தொடர்பாக ரொம்ப விரிவாகவே வந்து ம மக்களுக்கு எளிமையாக புரியக்கூடிய வகையில் தெளிவாக எல்லா விஷயங்களும் சொல்லியிருந்தீங்க. அரங்கத்தில் வந்து பல்வேறு விஷயங்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
மிக்க நன்றி.
நேயர்களே, மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.